Hi guys, welcome back to C T T Sports and Gaming, your one-stop destination for sports and gaming updates. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு, அது ரீசெண்ட் டைம்ஸ்ன்றதை விட ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்க ஒரு டோர்னமெண்ட் தான் விபி சந்திரசேகர் மெமோரியல் ட்ராஃபி அப்படின்ற மாதிரி. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்துட்டு அவருடைய மெமோரியலை கொஞ்சம் வந்துட்டு ஒரு இதுவாக இது பண்ண, ஏன்னா இது ஜஸ்ட் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீமுக்கு சுரேஷ் ரெய்னா மற்றும் மகேந்திர சிங் தோனியை உள்ள கொண்டு வந்ததுக்கு இவருடைய பங்களிப்பு மட்டும் ரொம்ப மிக அதிகமாக இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு டிஎன்பிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இவருக்கு ஒரு சின்ன மெமோரியல் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்க ஒரு டோர்னமெண்ட் தான் இந்த விபி மெமோரியல் ட்ராஃபி அப்படின்றது. ஸோ இந்த வருஷமே வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை கண்டினியூ பண்ண போறோம். So V B memorial trophy twenty twenty five இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ளே பண்ண போறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய டீம்ஸ் எந்தெந்த டீம்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிடிடி டிஎன்பிஎலோட ஸ்டார் சப்ஸ்கிரைபர்ஸ் விசஸ் சிடிடி டிஎன்பிஎலோடைய champions. So I mean C T T T N P L champions சொல்றதை விட டிஎன்பிஎலோட சாம்பியன்ஸ் தான். So it's going to be நம்மளுடைய C T T subs versus it's going to be T N P L champions Tiruppur Tamizhans. And அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப் டீம்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன். என்ன ட்விஸ்ட் அப்படின்றது நீங்க வந்துட்டு பொறுத்துறத பாருங்க. அண்ட் இதுல வந்துட்டு எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட போறது கிடையாது. ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் தான் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஏன்னா அதுக்கு நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்தோம். நிறைய பேர் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க மட்டும் ஃபாலோ பண்ணல. ஸோ அதனால மீதி பிளேயர்ஸ் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்விடேஷனல் பிளேயர்ஸாக வந்துட்டு நிறைய பேர் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் அதுல இருந்து ஒரு வந்திருக்கக்கூடிய ஒரு இன்விடேஷனல் பிளேயர் தான் வந்து நம்ம இன்னைக்கு டீமை வந்துட்டு கேப்டனே பண்ண போறாரு. ஸோ அண்ட் எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் ஆவலோட இருப்பீங்க. அதான் வந்துட்டு என்ன சர்ப்ரைஸா இருக்க போது, என்னடா இது எப்பயுமே வைக்கிறதுனா இந்த விபி மெமோரியல் ட்ராஃபி, இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்க போது, யார் இந்த இன்விடேஷனல் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். And I am going to reveal it now. So அது மட்டும் இல்லாமல் இந்த விபி மெமோரியல் ட்ராஃபி வந்துட்டு நடக்கக்கூடிய டைம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில வந்துட்டு அதாவது வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு வேற லெவலில் ஒரு ஹைப் போயிட்டு இருக்கு. என்ன ஹைப் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொ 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 கூலி பவர் ஹவுஸே அப்படின்ற மாதிரி தான். So we are going to invite the first player. It's going to be Coolie தலைவர். தலைவர் தான் வந்துட்டு நம்ம டீமுக்கு இன்னைக்கு வந்துட்டு கேப்டனா இருக்க போறாரு. ஸோ தலைவர் ரஜினிகாந்த் நமக்கு இன்னைக்கு டீம் வந்துட்டு ஒரு இன்விடேஷனல் பிளேயரா வந்துட்டு ப்ளே பண்ண போறாரு. ஸோ வாங்க நம்ம வந்து இந்த பிளேயர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய டீம்ல இருக்காங்க அப்படின்றத வந்துட்டு பார்த்தலாம். ஸோ வாங்க இந்த முறை வந்துட்டு நம்ம ஒரு பத்து ஓவர் மேட்ச் தான் ப்ளே பண்ண போறோம். So Tiruppur Tamizhans versus team C T T and team சிடிடில வந்துட்டு தலைவர் தாங்க இன்னைக்கு வந்துட்டு கேப்டன் பண்ண போறாரு. அதுவும் இல்லாம ஸோ கூலிக்கு வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்றதுக்காக வந்துட்டு தலைவர் வந்திருக்காரு. ஸோ இதுதான் நம்ம டீம். சிபி இருக்காரு, இத்ரிஸ் இருக்காரு. அண்ட் இன்விடேஷனல் பிளேயர்ல வந்துட்டு நம்ம பாபா அபராஜித்தை கூப்பிட்டு வந்துருவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ண இந்த வருஷம் டிஎன்பிஎல் பாஸ்ட் டைம்ஸ் வந்துட்டு நிறைய பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஸோ அதனால அவரையும் வந்துட்டு நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் தருண் இருக்காரு. அண்ட் தலைவருங்க ரஜினிகாந்த் இல்லாம எப்படிங்க கூலி தலைவர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இருக்கேன் ஏபிஜே. அண்ட் செவன்ல வந்துட்டு சோனியா அதை செம்மையா பவுலிங் போட்டு லீடிங் விக்கெட் இருந்தார் அவரு. அண்ட் ஈஸ்வரன் நல்லா ஈஸ்வரனும் நல்லா பவுலிங் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நாக்ஸ், ஆர்கே அண்ட் முகமது இருக்காங்க. அண்ட் டுவெல்த் பிளேயரா வந்துட்டு நிதிஷ் ராஜகோபால் வச்சிருக்கோம். ஸோ ஜஸ்ட் நமக்கு வந்துட்டு ஒரு பேக்கப் ஒரு ஆள் தேவைப்படும் அப்படினால வந்துட்டு நிதிஷ் ராஜகோபால் நம்ம வந்துட்டு கூப்பிட்டு வந்து இன்விடேஷன் பிளேயர் பட் இருந்தாலும் வந்துட்டு சப்ஸ்டியூட் தான் அவர் உட்கார வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஆகி போச்சு. அண்ட் இந்த பக்கம் இதுதான் வந்துட்டு நம்மளோட திருப்பூர் தமிழன்ஸோட ஸ்குவாடு. ஸோ திருப்பூர் தமிழன் ஸ்குவாடுமே வந்துட்டு சூப்பரா இருக்கு. ஸோ வாங்க ரொம்ப பேசாம நேரா போட்டிக்குள்ள போலாமா? ஸோ இதுதான் நம்ம டீமோடைய எப்படி சொல்ற ஜெர்சி. இன்னைக்கு நம்ம வந்துட்டு பச்சை கலர் ஜெர்சி போட்டு ஆட போறோம். கூலி பவர் ஹவுஸ்.
இது அது இல்ல. ஐயோ.
Yes, it is C T T Pondy Stadium அஃபீஷியலாக வந்துட்டு ரெடி ஆயிருச்சுங்க. ரெனோவேஷன் அது எல்லாமே பக்காவாக முடிச்சிட்டோம். Tiruppur Tamizhans is going to face team C T T. நம்மளுடைய சப் லெவன் டீம் தான், ப்ளஸ் இன்விடேஷன் பிளேயர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அண்ட் ஆஃப்கோர்ஸ் தலைவர் தலைவர் தாங்க நம்ம தலைவர் தேவான்றதா ஒரு கூலின்னு சொல்ற அந்த கூலி தேவா தாங்க நம்ம டீமுக்கு வந்துட்டு கேப்டனா இருக்க போறாரு. ஸோ பிச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் மேட்ச் அப்படின்றனால வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஹெல்ப் இருக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ கொஞ்சம் அப்படியே ஜிப்பு ஜிப்புன்னு போனாலும் வந்துட்டு எந்த ஒரு பயமும் கிடையாது. பேட்ஸ்மேன்ஸ்க்கும் கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீ ஐ மீன் எப்படி சொல்ல ஃப்ரீடம் இருக்கும் பேட்ஸ்மேன்ஸ் அவங்களோட ஷாட்ஸை ப்ளே பண்ணுறதுக்கு. அண்ட் ஹெட்ஸ் கேட்பார் அந்த இடத்துல. எஸ், ஹெட்ஸ் கேட்டிருக்கோம் நம்ம. அண்ட் என்ன சொல்றாங்க? ஹெட்ஸ் டாஸ் ஜெயிப்போமா? Can we win the toss? நண்பர்களே, டாஸை வெற்றி பெற்றா போட்டியை ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னது ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்றாங்க.
Good decision to bowl first here.
okay, Tiruppur Tamizhans டாஸை win பண்ணி நாங்க வந்துட்டு chase பண்றோம் அப்படின்ட்டாங்க.
The openers won't find this easy in the early overs.
ஆஹா, என்ன அருமையா இருக்கு பாருங்க stadium.
There'll be a great chance for some cheap wickets.
Top வியூல இருந்து ட்ரோன் ஷாட்டை எடுத்தான் பாருங்க, அப்பா பின்னிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஓப்பனிங் வந்துட்டு சிபி மற்றும் இத்ரிஸ் தான் வந்துட்டு ஓப்பனிங் பண்ண போறாங்க.
Right, so we're ready to get underway. There's always something special about the first delivery.
And C P on strike தற்பொழுது.
Really set the tone for the match.
Silambarasan bowling முதல் பந்து கட் பண்ணி விட்டுருக்காரு. கேப்ல போகணும்னு நினைச்சாரு, ஆனா கேப்ல கிடைக்கல.
Nice shot. Straight to cover.
முதல் பந்துல சிங்கிள் எடுத்து ஸ்ட்ரைக்கை மாத்தி விட்டுருக்காரு இத்ரிஸ்க்கு. இத்ரிஸ் என்ன பண்றாரு பாப்போம். அடிச்சாரு ஷாட்டு, ஆனா மொத பாலே காலிங்க. என்னங்க நீங்க போங்கங்க.
Super catch.
அடிச்ச ஷாட்டு மொத பாலே வந்துட்டு விக்கெட்டு காலி. சிலம்பரசன் இரண்டாவது பந்திலே ஒரு விக்கெட்டை தூக்கியிருக்காரு.
Oh, how did he get to that one?
Idris நம்ப முடியவில்லை, என்னடா இது இப்படி ஆயிருச்சு. அவர் திங்க் பண்ணது கரெக்ட் தான். பிகைண்ட் த விக்கெட்ஸ்ல ஒருத்தர் தான் இருக்கான்னு சொல்லிட்டு புல் பண்ணாரு. ஆனா கொஞ்சம் பால் ஸ்லோ ஆகி வந்துருச்சு. முதல் ஓவர்லயே ஒரு விக்கெட் இழந்திருக்காங்க team C T T. Last ball of the over coming up. Silambarasan to Aparajith. Behind the wickets போறாரு. Shot six.
That's a biggie.
இது சம ஷாட்டுங்க. ஃபீல்டர் அந்த இடத்துல இருக்காருன்னு தெரியும், பட் இருந்தாலும் அதே இடத்துல தான் அடிப்பேன்னு சொல்லிட்டு போனாரு. கட் கரெக்டா கொண்டு கனெக்ட் பண்ணிருக்காருங்க.
Hit. It's flown into the crowd.
ஆனா அருமையான sixer from Baba Aparajith.
Forward off the foot. It's just
C P கொஞ்சம் ஷார்ட் பால்ஸ் நல்லா ஆடுவாரு. இவங்க கொஞ்சம் கரெக்டா ஆஃப் சைட்ல வந்துட்டு ஃபீல்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஆஹா, கேப்பை புல் பண்ணி விட்டுருக்காருங்க.
Just came third field.
இன்னொரு பவுண்டரி கிடைக்குமா? It is running boundary boundary boundary
About before the boundary.
It's about boundaries.
boundary.
This time it's
Mid wicket. இந்த முறை ஆஃப் சைட்ல கொஞ்சம் கேப் கிடைக்குது. சிபி ஆஃப் சைடை யூஸ் பண்ணுவாரா?
Lovely drive straight into the extra
கேப்பை பிக் பண்ணிருக்காருங்க. இன்னொரு பவுண்டரி நினைக்கிற சிபிக்கு அந்த இடத்துல. That's another boundary from சிபிங்க.
erred on the side of bowling
இந்த முறை என்ன பண்ணார் அப்படின்னா வந்துட்டு அப்படியே அலேக்கா லெக் சைட்ல மூவ் பண்ணார்.
pull away.
லெக் சைட்ல மூவ் பண்ணிட்டு அப்படியே கவர்ஸ் கேப்ல தள்ளி விட்டுருக்காருங்க. Boundary boundary boundary. Already இந்த ஊர்ல ரன் நிறைய வந்துருச்சு. சொன்னா அடிக்க திங்க் பண்ணுவாரா இல்ல என்ன பண்ண போறாரு? சிபி கேப்ப big பண்ணிருக்காருங்க ஆஃப் சைட்ல.
Goes over the top.
Boundary boundary Boundary.
Starting to hit their stride. Fabulous piece of timing, and they're into the
அதாவது என்னன்னா வந்துட்டு ஒரு short ball தான். இவர் வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணுவார்னு நினைச்சாங்க எல்லாருமே.
Into the high scoring over.
பட் Last மினிட்ல அப்படியே ஆஃப் Leg சைட்ல மூவ் பண்ணிட்டு slash பண்ணி விட்டுருக்காரு.
Beautiful batting. Hitting the boundary that many times, there's high confidence out in the middle.
அந்த இடத்துல ஃபீல்டர் எக்ஸ்பெக்டே பண்ணல. Boundary to end the over. நட்டு பொளந்து கட்டியிருக்காங்க அந்த இடத்துல.
Tremendous start.
சிலம்பரசனுக்கு ஸ்டம்ப்ஸை காட்டி நிக்கிறாரு அபராஜித். ஆ லெக் சைடு கேப்பே ஃபோரே வாங்கிக்கோ அப்படின்றாருங்க.
Need to run.
சொன்னா இந்த பிச் பாக்குறது கொஞ்சம் வந்துட்டு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
To see if the ball's going to deal onto the front foot, pushes it away to the boundary.
ஏன்னா முதல் மேட்ச் அப்படின்றதுனால கண்டிப்பா பேட்ஸ்மேன்ஸ்க்கு செம help இருக்கும். அண்ட் முதல் பந்திலே ஒரு பவுண்டரி அடிச்சு ஆரம்பிச்சிருக்காரு சிலம்பரசன். அருமையான பால்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் போர் டெலிவரி தான். பட் அப்பருடைய ஒரு நல்ல ஒரு எலகண்டான shot.
Nicely settled at the crease now.
Okay, field setup மீண்டும் ஒரு மாற்றம். இந்த ஒரு டீப் மிட் விக்கெட் வச்சிருக்காங்க.
Very happy with that last shot.
அப்பருக்கு இரண்டாவது வந்து அப்பர் மறுபடியும் ஸ்டம்ப்ஸை காட்டிட்டே நிக்கிறாரு. மறுபடியும் அதே தாங்க கேப்புங்க.
Beats the fielder with that shot.
இன்னும் ஃபைனா பிளே பண்ணி விட்டுருக்காரு Aparajith.
That looks so easy.
boundary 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 செம்ம ஷாட்டுங்க.
It just confidence and eases through the ball.
அதாவது வந்துட்டு சிலம்பரசன் நம்ம எதுவுமே தப்பு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஒரு நல்ல பால் போட்டுட்டு இருக்காரு அந்த இடத்துல. பட் அதை கரெக்டா கேப்பை பார்த்து பிளேஸ் பண்ணி விடுறாருங்க அபர்ஜித்தா கரெக்டா. அதாவது டீப் மிட் விக்கெட்ல ஒருத்தர் இருக்காரு, டீப் ஸ்கொயர் லெக்ல ஒருத்தர் இருக்காரு. அதுவும் டீப் ஸ்கொயர் லெக் ரொம்ப ஃபைனா வேற நின்னாரு. ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க கேப்பை பர்ஃபெக்டா யூஸ் பண்ணாருங்க.
It just seems to be pitched up on a length.
அதனால வந்துட்டு Fast bowlers இறக்கவே இல்லை, ஸ்பின்னர்ஸ் இறங்கிட்டாங்க.
Good short.
மூன்றாவது வந்து ஸ்டம்ப் லைன்ல வருது. ஊ சறுக்குன்னு வந்துச்சுங்க, வேகமா போட்டாரு டக்குன்னு. சிபி எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த பால் ஒரு டாட் பால். சிபி ஒரு ஸ்பின்னர் ஒருத்தன் எனக்கு டாட் பால் போட்டானா அது எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிப்பாரு. நாலாவது பால் ஓ காற்று வெளியீடு. இந்த பால் இன்னும் அதே மாதிரி வேகம்.
No, no, no. Terrible shot.
ரெண்டு back to back dot balls against சிபிங்க. Two back ஷார்ட்டா போடுறாங்கன்னு சிபி என்ன பண்றது யோசிக்கிறாரு. இரண்டாவது வந்து ஓ வைடா correct பாலுங்க.
Beats the outside edge. Good bowling there.
Back to back dot balls. Team C D D deep trouble ஆயிப்போ. CP என்னங்க அடிக்கவும் மான்றாரு, அவுட் ஆகுமான்றாரு அப்படின்றாங்க. மூன்றாவது வந்து ஊ காற்று வெளியீடை அப்படியே வந்துட்டு எப்படி சொல்றது, இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுறாங்க.
Wow, that's missed the lot.
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுறதுனால அடிக்க முடியல. நான்காவது வந்து ஆஹா ரிவர்ஸ் ஸ்வீப் பெருக்கி விட்டாரா, நாங்க ஃபீல்டு இருக்காருங்க, சிங்கிள் தான் கிடைக்கும்.
Swept away with
ஸோ சிபி திங்க் பண்ணிட்டாரு, இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, நான் இறங்கி வந்து ஆடிக்கிறேன்டா. ஐயோ அவுட்டுங்க. சிபி stumping காலி.
They go it might have pitched a bit short. We'll have to wait and see what the umpire says.
who on the line காலிங்க. Yes it's out. C P முடித்து விட்டீர்கள். என்ன ஸ்பின்னர் அடிக்கவே முடியல, என்னவா இருக்கும்?
An innings that promised much really, in the end, delivered very little.
வந்து மோகன் பிரசாத் டு தருண் ஸ்ட்ரைட்ல தூக்கி விட்டாருன்னா டைமிங் இல்ல, தருணும் காலியா டக் அவுட் முடிச்சு விட்டீங்க போங்க.
End again.
என்னங்க இது, ஸ்பின்னர்ஸ் அடிக்கவே முடியல.
See you later on your five. Two wickets on the trot.
ஓ my God,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தருண் காலி, தருணும் காலி அந்த இடத்துல. ரெண்டு பால் ரெண்டு back to back wicket from அந்த இடத்துல நம்முடைய மோகன் பிரசாத். தருண் வந்து சிக்ஸர் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாரு, ஆனால் சுத்தமாக கனெக்ட் பண்ண முடியவில்லை. என்னங்க இது, டீம் சிடிடி வந்த நிலைமை இது.
A long walk back to the pavilion.
ground கொஞ்சம் பெரிய கிரவுண்டா இருக்கு, அதனால அடிக்க முடியல. ஸோ அடுத்து தலைவரை இறக்கி விடுறாருங்க.
It's not been big. Not what you'd expect from someone of this skill level.
அல்லப்படுற கிளப்புறோம், தலைவர் நிரந்தரம்.
हुकुम टाइगर का हुकुम।
ஸோ தேவா வருகிறார் இப்பொழுது பேட்டிங் ஆடுறதுக்கு.
See, Will just make it through this ball.
தேவா என்ன செய்ய போறார்? So லாஸ்டா ஆன ஹேட்ரிக் டெலிவரி ஆலேக்கா பெருக்கி விட்டாருங்க.
Head over the ball.
அந்த இடத்துல கேப்ல போது பால், ஆனா ஃபீல்டர் செம ஃபீல்டிங்க.
Great shot. That's nicely away.
தலைவர் இந்த வயசுல எவ்வளவு வேகமா ஓடுறாரு பாருங்க. தலைவர் ரெண்டாவது ரனுக்கு ஓடி வந்திருக்காருங்க.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
தலைவா நீ வேற லெவல் தலைவா அப்படின்றாங்க. சோ ஹேட்ரிக் பால வேக தள்ளி விட்டுருக்காரு அப்படிக்கா. சோ ஷாட் போடும்போது ஹெல்மெட் இல்லாம ஆடினாரு, இப்போ ஹெல்மெட்டோட ஆடுறாரு. முதல் பந்து ஷாட்டுங்க போட்டு முதல் பந்து சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க.
Oh, boy, that's the maximum. Pull it over the far ball.
அலப்படுற கல்லப்புறோம் தலைவர் நிரந்தரங்க.
Came right off the
இதை தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
Well, enough leverage there to good swing of the arms on the get it over the rope.
தலைவர் இதுக்கப்புறம் ருத்ர தாண்டவம் ஆட போறாரு நண்பர்களே. தலைவர் நிரந்தரம். கொக்கோ கொக்கோ கோலி பவர் ஹவுஸ்.
முடிச்சிடலாமா? தோ முடிச்சிடலாம்ப்பா அப்படின்றாரு தலைவர் அந்த இடத்துல.
ஆ, முடிச்சிடலாமா?
நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிக்ஸுங்க.
Pull them off now. As a bowler, you've got to make them play on your terms.
ஏங்க நூத்தி இருபத்தி ரெண்டு metre, can you believe it? மூன்றாவது வந்து தலைவருக்கு ஷார்ட் பால் போடுறாங்க. ஆஹா, அலேக்கா வந்துட்டு பிகைண்ட்ல வந்துட்டு புல் பண்ணி விட்டாருங்க ஒரு சிங்கிளுக்கு. நம்ம கண்டிப்பா ஒரு நூத்தி முப்பதாவது தேவைங்க இந்த மேட்ச் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா. அப்பர் ஸ்ட்ரைட் டிரைவ் தட்டி விட்டுருக்காருங்க.
Straight drive, mid off, cut that one off.
கண்டிப்பா பவுண்டரி போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சின்ன சைடு அந்த இடத்துல. And that's boundary boundary boundary.
Just can't get any better than that. Beautiful shot. No chance at all for the
Fifth delivery. Baba Aparajith என்ன பண்ண போறாரு? அவர் பேட்ல இருந்து ஒரு சிக்ஸர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? அடிச்சு விட்டுருக்காரு.
That.
Sixer போமான்னு தெரியல, பட் ஃபீல்டு கீழே சேஸ் ஆன் பண்ணி வராரு. One bounce boundary boundary boundary.
Caress that nicely through the gap to the
Tarun பாவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாரு அந்த இடத்துல வந்துட்டு டக் அவுட் ஆனதுக்கு. அப்பர் முதல் பந்து, ஓ no, Appar காலிங்க.
And gone. Brilliant reaction to take that one.
முதல் பந்துலயே சாய் கிஷோர் விக்கெட் தூக்கி இருக்காரு.
Back
Baba Aparajith காலி. அங்க பாருங்க பேக்ரவுண்ட்ல கூலியை வச்சுக்கிட்டு என்ன அருமையா பண்றாங்க இவனுங்க.
that over.
கூலி பவர் ஹவுஸ் ஏமாத்திட்டாருங்க ஃபாஸ்டா போட்டு பால. ஐந்தாவது வந்து சாய் கிஷோர் டு தலைவர் பெருக்கி விட்டுருக்காரு. கேப்ல போகுதுன்னு நினைக்கிறேன்.
Over the
நான் ஃபீல்டர் சேஸ் பண்றாருங்க, தடுத்துட்டு நினைக்கிறேன். இல்லங்க, பவுண்டரி ஃப்ரம் தலைவர் பேட்டுங்க.
That is a
ஐயோ, அவர் ஸ்டைல பாருயா.
சாய் கிஷோரை அடிச்சிருக்காரு தலைவர் for boundary power boundary.
masterclass in batting. The length gets forward and dispatches it to the boundary.
அருமையான ஷாட்டுங்க. பாருங்க என்ன அருமையா தலைவர் பெருக்கி விடுறாரு. தலைவரோட ஷாட்டை பாருங்க சார், அந்த மனுஷன் ஷாட்டை பாருங்க அந்த இடத்துல.
Sure there was too much loft in that last delivery.
Last ball coming up, Sai Kishore to தலைவர்.
Just need to keep the ball in the right areas.
Last ball என்ன நடக்க போகுது?
Beautiful come.
O,
Sai Kishore straight through them.
full toss stump line தலைவர் மிஸ் பண்ணிட்டு இருக்காருங்க அந்த பால.
Is late on that one.
ச்சே, ஒரு நோ பாலா இருக்க கூடாது அந்த பந்து அப்படின்னு கேக்குற தலைவர். ச்சே, ஆஃப் ஸ்டம்ப்ல அடிச்சுட்டு போயிருக்கு. தலைவர் ரொம்ப மூவ் பண்ணிட்டாரு. It's okay தலைவரே, பரவாயில்ல.
That much really in the end ended very little.
பதினஞ்சு ரன் ஒன்பது பால் அடிச்சுட்டு போறீங்க. எழுபத்தி மூணு ரன் ஐந்து விக்கெட் இழந்திருக்காங்க டீம் சிடிடி.
Disappointing all round.
Sony இரண்டாவது வந்து நட்டு டு ஏபிஜே மறுபடியும் யாக்கர் போடுவாரா? எஸ், யாக்கர் ஸ்ட்ரைட்ல தூக்கி விட்டுருக்காருங்க. பிளாட் six வாங்கிக்கோங்க.
That has flown.
பாருங்க, லைட்டா லெக் சைடுல மூவ் பண்ணாரு.
Bowler just has to watch that one sail straight back over his head.
ஏன்னா yorker வரப்போகுதுன்னு தெரிஞ்சது ஏபிஜேக்கு.
Brilliant shot, deserves six.
லைட்டா லெக் சைடுல மூவ் பண்ணி ஸ்ட்ரைட்ல தூக்கி விட்டுருக்காரு. Huge six from A P J.
Areas.
இதுதான் எங்க போய் நிப்பாங்க? இன்னொரு ஷாட் பிளாட் அவுட் இருக்காங்க.
Goes again. This one's even better than the last.
fielder இல்லங்க, six.
Two maximums in a row.
Back to back six from A P J. A P J is taking down the team from here.
That just crested a bit and bounced on. Hit high and mighty.
தலைவரே நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் ஏபிஜே.
He'll be really happy with that.
ஆனா அதே மாதிரி ரெண்டு சிக்ஸ் பறக்க விட்டுருக்காருங்க. நட்டு யாக்கர் போடுறாரு. ஏபிஜே வந்துட்டு யாக்கரை அசால்ட்டா அடிப்பாருங்க. முடிச்சு கொடுக்க வேண்டிய மேட்சை முடிச்சு விட்டாரு மொத்தமா.
Natarajan.
ஷாட்டுங்க சோடு அது பேட்ல இருந்து six.
On and that time there, batters should get a few here.
நட்டு என்னங்க இவ்வளவு எக்ஸ்பென்சிவ் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க?
Just a little bit of room. The power was immense.
என்னங்க நடக்குதுங்க? What is this?
Flown over the boundary.
What is is happening? நட்டு ஓவர்ல மூணு six. Over coming up. நட்டு ஃபிஃப்டி போட்டு வர, நோ பால் போட்ட ஒரு ஃபிஃப்டி வர வாய்ப்பு. ஷார்ட் சிக்ஸ், நாற்பத்தி ஏழு ரன் வந்துருக்கு.
It's gone all the way over for six.
It's சினிமாங்க, absolute cinema.
Yadav, class and square top.
அந்த சிக்ஸரோடைய team சிடிடியோடைய நூறு ரன் வருதுங்க.
Not standing on ceremony this time.
Nine overs team CTT நூறுக்கு ஐந்து.
Brilliantly hit and over the boundary for six.
okay, fast bowlers yorker போட்டு அடிக்க ஈஸியா இருக்கு. இதை கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுப்பாங்க நம்மளுடைய சிடிடி டீம். கீப்பர் த்ரோ அடிச்சதுக்கு அப்புறமா தான் ஓனார். So it's not out. ஐந்தாவது வந்து ஸ்ட்ரெயிட்ல தூக்கி விட்டாருங்க. இவருக்கு டைமிங் இல்ல, ரெண்டு ரன் கண்டிப்பா ஓடி ஆகணுங்க அந்த இடத்துல. சோனு யாதவ் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு ஓடுவாரு.
That is gone.
And Sonu Yadav காலிங்க அந்த இடத்துல. ஒரு ரன் தான் கிடைச்சிருக்கு. ச்சே, ஒரே ஒரு ரன் தாங்க, ரன் ஓட முடியல சோனு யாதவ்னால.
Gone.
It's okay அப்படின்றாரு, ரன் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, டீமுக்காக தான் அவுட் ஆற அப்படின்றாரு. பட் நல்ல ஃபீல்டிங் அந்த இடத்துல திருப்பூர் தமிழன்ஸ்க்கு இருந்து செம குவிக் ஃபீல்டிங்க, பாலை பிடிச்சி உடனே தூக்கி அடிச்சாரு பாருங்களேன். அவர் பாதி தூரம் கூட வரலங்க. ஏபிஜே ஸ்ட்ரைக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடினாரு.
Really getting some now.
சோனு Yadav out ஆயிட்டு போறாரு.
Sixth wicket gone. There's not a
Last ball coming up, Mohammed Ali to A P J. Shot ஸ்ட்ரைட்ல height ஏறி இருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
And what a shot that is, right into the slot. Great timing and balance.
Yes, that has gone for the distance.
Will be a maximum.
சிக்ஸரோட முடிக்கிறார் ஏபிஜே.
Showing that they mean business this innings.
இதுக்கு தான் எனக்கு ஸ்ட்ரைக் வேணும்னு கேட்டாரு. And APJ sixer எடுத்து strike ஐ மீன் இன்னிங்ஸை முடிச்சு வைக்கிறாருங்க.
Now we'll see if they've got going in their
அந்த சிக்ஸரோட டீம் சிடிடி நூத்தி பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க.
Bowlers got way too many runs in the innings.
இட்ஸ் இங்க பாருங்க, அவங்க ஸ்கோர் இங்க பாருங்க, ஜெர்சில ஸ்கோர் வருதுங்க.
Chase down.
One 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 team சிடிடியோட score it's one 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 and one one two target for நம்மளுடைய திருப்பூர் தமிழன்ஸ். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பட் செம இன்னிங்ஸ்ங்க, அருமையா வந்துட்டு ப்ளே பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வாங்க நம்ம அப்படியே வந்துட்டு செகண்ட் இன்னிங்ஸ்குள்ள போகலாம். இதுதான் நம்மளுடைய ஸ்கோர் கார்டு. சிபி இருபத்தாறு ரன் பதினாறு பால்ல. சிபி நல்ல ஸ்கோர் தான் அடிச்சாரு. பட் ஸ்பின்னர் போட்டோன்னே அடிக்க முடியாம அவுட் ஆயிட்டு, ஐ மீன் பால் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாரு. இத்ரிஸ் டக் அவுட், தருண் ஒரு டக் அவுட். தருண் ஸ்பின்னர் அடிக்கிற மச்சான், நான் சிக்ஸுக்கு போறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போனாரு, அவுட் ஆயிட்டாரு. அபர்ஜித் ஒரு நல்ல innings, thirty one from nineteen balls. அப்புறம் தலைவர்கிட்ட இருந்து ஒரு குவிக் ஃபயர் நாக் பதினஞ்சு ரன் ஒன்பது பால். அப்புறம் ஏபிஜே ஃபினிஷிங் டச் இருபத்தி நாலு ரன் ஒன்பது பந்துகள்ல. சோனு யாதவ் பதினாலு ரன் அஞ்சு பால்ல. ஸோ வாங்க ரெண்டாவது இன்னிங்ஸ் போல. இந்த பக்கம் பவுலிங்ல பாத்தீங்கன்னா நட்டு மட்டும் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்தாரு. நட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரபஞ்சன் ரெண்டு ஓவர், பிரபஞ்சன் ஒரு ஓவர் பதினேழு, நட்டு ரெண்டு ஓவர் இருபத்தி நாற்பத்தி ஏழு ரன், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அது. அப்புறம் சிலம்பரசன்லாம் நல்லா தான் பவுலிங் போட்டாரு. ஸ்பின்னர் சாய் கிஷோர் செம இன்னிங்ஸ், ஐ மீன் செம பவுலிங்க, ரெண்டு ஓவர் போட்டு ஆறு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் தூக்கி இருக்காரு. அண்ட் மோகன் பிரசாத்துமே வந்துட்டு ரெண்டு ஓவர் ஒன்பது ரன் தான், ரெண்டு விக்கெட் அவருமே. So spinners has done very good for their team. பாப்போம் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஸ்பின்னர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Let's get to the second innings.
This is a very defensive total. Will need to get their eye in very quickly and get the scoreboard ticking over if they have any.
தலைவர் உள்ள வர போறாருங்க. தலைவரின் ஃபீல்டிங் தற்போது Amit Satwik மற்றும் Tushar ரகேஜா ஓப்பனிங் பண்ண வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபார் நம்மளுடைய திருப்பூர் தமிழன்ஸ். And Eswaran will be opening the bowling. நல்ல ஃபாஸ்ட் பவுலரு, செமையா பவுலிங் பண்ணுவாரு. முதல் பந்து. ஸோ தலைவர் அங்க பாத்தீங்களா ஸ்லிப்ல நிக்கிறாருங்க. தலைவரை ஸ்லிப்ல வச்சிருக்காங்க. அலப்பற கலப்பறம்னு பண்ணுவாங்க. முதல் பந்து ஈஸ்வரன் டு Amit Sathvik.
Here we go.
ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு எக்கனாமிக்கல் ஓவரா இருந்தா போதுங்க.
First ball.
முதல் பந்து. ஓ பேக் ஃபுட்ல பஞ்ச் பண்ணி விட்டுருக்காரு. மிட் விக்கெட்ல இருந்து ஒரு ஃபீல்டர் ஓடி வந்து எடுக்க வராரு. சிங்கிள் கிடைச்சிருக்கு முதல் பந்துல. ஒரு பால் இன் ஸ்விங் பண்ணாரு, இந்த பால் அவுட் ஸ்விங் பண்ணுவாரு. ஆ ஷாட் அங்க ஃபீல்டு இருக்காரு. கேரி ஆகுமா?
Massive chance.
Will it be a wicket? Catch up புடிச்சிருக்காரு துஷார் ரகேஜா. காலிங்க. திருப்பூர் தமிழன்ஸோட டாப் கிளாஸ் பேட்ஸ்மேன் துஷார் ரகேஜாவை கூடிய சீக்கிரம், மீன் துஷார் ரகேஜா மன்னிக்கணும், மீன்ஸ் அமித் சாத்விக்கா, அமித் சாத்விக்னு நினைக்கிறேன். ஆ அமித் சாத்விக் துஷார் ரகேஜா இல்லை, துஷார் ரகேஜாங்க காலிங்க. துஷார் ரகேஜாவை அவுட் ஆக்கி இருக்கிறாங்க. ஒரு சொற்ப ரன், ஒரே ஒரு ரன்ல அவுட் ஆயிட்டு போறாரு துஷார் Raheja.
Such a disappointment.
ஒரு Wicket. என்னடா ஃபாஸ்ட் பாலர்ஸ் இப்படி அருமையா பவுலிங் போடுறாங்க. ஓ மீண்டும் ஒரு அவுட் சைடு எட்ஜ். ஆனா இந்த இடத்துல ஸ்லிப்ல ஆள் இல்லங்க.
No one there.
Boundary boundary boundary.
Ball, but
டாப் கிளாஸ் பவுலரா இருந்தார் முகமது. என்ன பண்ண போறாரு இப்போ? இரண்டாவது வந்து டவுன் the leg. அங்க கேப்ல ஆள் இல்லைங்க.
Into the gap and finds the boundary.
Down the லெக்ல இந்த பால் போயிருச்சு. இல்லைன்னா வந்துட்டு ஒரு நல்ல பாலா இருந்திருக்கும்.
Side of bowling slightly put away.
நல்ல ஒரு பவுண்டரி எடுத்திருக்காரு அந்த இடத்துல. So Pradosh Ranjan Paul scores boundary. அந்த இடத்துல ஆள் இல்லைன்னு பார்த்து அசால்ட்டா அடிச்சு விட்டாருப்பா பிரதோஷ் ரஞ்சன் பால். ஆஹா, மறுபடியும் கேப்பை பிக் பண்றாரு. ஃபீல்டர் chase பண்றாருங்க.
The pitch and
வேகமா வராரு, ஆனால் தடுக்க முடியவில்லை. Boundary Boundary.
could be four.
Fault the bowling.
மூன்றாவது delivery coming up. Amit Sathvik, Idris to Amit Sathvik. Ah, gap pick பண்ணிருக்காங்க.
Good shot.
ஓ, அருமையான ஷாட்டுங்க.
No point running for that one.
செம shot from Amit Sathvik for boundary.
That was four off the bat.
Idris லைட்டா கொஞ்சம் கேப் கொடுத்தாரு, அலேக்கா வந்துட்டு டிரைவ் ஆடி விட்டாருங்க.
Beautiful shot.
ஒரு ஃபோர் தடவை பாத்துக்கலாம். நான்காவது வந்து Amit Sathvik. Oh, down the leg.
Shot into the vacant fine leg position.
ஓ, செம ஷாட்டுங்க. மீண்டும் தலைவர் என்கரேஜ் பண்றாரு.
Anyone's going to stop.
பரவாயில்ல பரவாயில்ல, போடு போடு, நல்லா தான் போட்டுட்டு இருக்க அப்படின்ற இடத்துல.
Well bowled. That's another super shot. Onto the front foot, sending the full face of the bat, got it into the gap, all the way to the
so தலைவர் கண்டிப்பா ஏதாவது பேசுவார். அடுத்து ரெண்டு ஃபோர் போயிருக்கு, என்ன பேச போறாரு பார்க்கலாம். ஏபிஜே வந்துட்டு தலைவரோட கேப்டன்சி அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐந்தாவது வந்து Idris is bowling to Amit Sathvik. ஆ, நல்ல பால். ஆ கடா, நல்ல பால், நல்ல பால். ஆ சூப்பர். ஆ, அருமை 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 அருமை. அப்படியே போடு, அப்படியே போடு. ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். வருது பாரு, வருது பாரு, விக்கெட் வரும் பாரு பச்சா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
கடா, அப்படியே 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 ஒய்டா போடு, எனக்கு கேட்ச் வரும் பாரு. அப்படியே அவ்வளவுதான் அவ்வளவு. ஆட்டி அங்க பாரு கடா, சொன்னடா எப்படி விக்கெட் கிடைச்சுதா?
The shot so everyone's gone up. Big dive from the fielder.
ஆண்டவே சொல்றா இந்த அருணாச்சலம் செய்றான் கண்ணா.
And that's got an amazing catch.
ஆஹா, அங்க பாத்தீங்கன்னா தலைவர் அருமையான கேட்ச் பிடிச்சாருங்க. இப்பதான் சொல்லிக்கிறதுனால ஒய்டா போடுக்கண்ணா விக்கெட் வரும்னு ஒய்டா போட்டாரு. அங்க பாருங்க தலைவரோட ஆக்ரோபேட்டிக் கேட்சுங்க. இந்த வயசுல யாருங்க இவ்வளவு டைவ் அடிச்சு கேட்ச் பிடிப்பா?
wicket you wish to send any back to the pavilion quickly.
தலைவர் பிடிக்கிறாருங்க. இரண்டாவது wicket இழக்கிறாங்க Tiruppur தமிழன்ஸ். தலைவர் சொன்னாரு அதே மாதிரி விக்கெட்டு.
Excellent work.
ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான் அப்படின்ற மாதிரி தான் அருமையான விக்கெட் ஃபார் டீம் சிடிடிங்க. ஸோ திருப்பூர் தமிழன்ஸ் ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க.
For that wicket, the new batter comes charging out to the crease.
ராஜ்குமார் தான் நியூ பேட்ஸ்மேன் coming. பெருசா வந்துட்டு ரன்ஸ் அடிச்சதுல இவருமே ஸ்ட்ரைக் ரேட் நல்லா இருக்கு.
Quick to take guard the face up. Right into the attack.
தலைவர் நான் வரேன்டா அக்கனா, நான் வரேன்டா போலிங்க்கு அப்படின்றாரு தலைவர்.
Immediate second.
ஆஹா, தலைவர் சியாருங்க. தலைவருக்கு வந்துட்டு ஃபீல்டு செட்டப் வந்துட்டு மூவ் பண்ணி வைக்கலாம். இப்போ பால் Santhosh பாலுக்கு நல்ல வித்துல நீங்க ஷார்ட்டா கொடுத்தீங்கன்னா அடிப்பாரு.
Captain making some adjustments to the field.
ஓ, நல்ல பாலுங்க. சே, தலைவர் அங்க பாருங்க என்ன பொறுமையா போடுறாரு, அடிக்க முடியல. அங்க பாருங்க தலைவர் நல்லா பாலை டேர்ன் பண்றாரு.
Time to keep the pressure on now. Great call with that last one to find to finding the same spot.
கடா எப்படி இருக்கு நம்ம போலிங்க? மூன்றாவது வந்து தலைவரை ஆஹா கேப் பிக் பண்ணிருக்காரு.
Great shot, hook straight.
Pradosh Sundar Paul fielder chase பண்ணி தடுத்துட்டாருங்க.
Nicely fielded out deep on the boundary.
ஒரு தலைவரே தலைவரே.
Another Christian ready to face their first ball.
So Rajkumar is on strike.
Really needs to settle quickly to see if they can get the ball into the gaps.
இப்போ நான்காவது வந்து தலைவர் is bowling. ஸ்லிப்பில் யார் இருக்கா அப்படின்னு தெரியல. ஆ ஷாட். ஓ, இன்ஃபீல்ட தாண்டி விட்டாரு. ச்சே, இன்ஃபீல்ட தாண்டி யாருமே இல்லைன்னு சும்மா அடிச்சு விட்டாருங்க.
They're for this bowler, driven again in the air this time,
தலைவர் மொத பால் மட்டும் சும்மா ஃபீல்டர் உள்ள வச்சு போட்டு காமிச்சாரு. ஆகா சும்மா கட்டா அவன் எப்படி அடிக்கிற பாக்குறதுக்கு போட்டு அடுத்த பால் பாரு விக்கெட் தூக்குறடா இல்லையான்னு.
Clearly not the delivery to be bowling here.
ஸ்ட்ரெச்சிங் எதுவும் பண்ணலாமா வேண்டாமா? ஆ நோ, லாஸ்ட் பால் ஒரு பவுண்டரி கிடைச்சிருக்கு. Boundary to end the over.
Nice and tight.
நாலு ஓவர் முடியல. திருப்பூர் தமிழன்ஸ் முப்பத்தி ஆறுக்கு இரண்டு. தலைவர் பாக்குற ரோடு வச்சிருக்கலாம். அடுத்த ஓவர் பார்த்தலாம். எக்கச்ச கச்ச கச்ச கச்ச.
அவருடைய முன்னாள் டீம் கண்டிப்பா எப்படி பேட்டிங் ஆடுவாங்கன்றதெல்லாம் தெரியும். ஆ கேப் பிக் பண்ணிட்டாருங்க.
Time.
ச்சே, பிரதோஷ் Ranjan பாலுக்கும் தெரிஞ்சிருக்கு டுமிலன் எப்படி போடுவான்னு.
Through the racing.
முதல் பந்து கை புடிச்சுக்கிச்சு போலங்க, கை இழுத்துக்கிச்சு டுமிலனுக்கு.
Well, that one's from the textbook. Stands tall on top of the bounce and lightly flicked the wrist at the end.
ஒண்ணும் இல்ல, போடு போடு நீ போடு பாத்துக்கலாம். ஓ ஒன்னும் பிரச்சனை இல்ல, Fielding பாத்துடா சொல்லுடா, பாத்தி தரா உள்ள திருப்பி விடு, அருமையா விக்கெட் விட பாரு பாரு விக்கெட் விட பாரு. அண்ட் டுமிலன் உள்ள திருப்புறாரு, தூக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கீழே வர முடியுமா? இல்ல ஃபீல்டர் சேஸ் பண்ணா தடுக்க முடியவில்லை. ஒரு பவுண்டரியா விட்டுறா.
Threaded it through.
அப்படியே அப்படியே ஸ்டம்ப்ல இல்ல, ஸ்டம்ப் ஸ்டம்ப்ல இல்ல பையா. ஆட்டோ ரிவர்ஸ் ஸ்வீப். ஐயோ gap, என்னங்க இது ஷாட்?
Oh, it's brilliant. On it early, sweeps it away.
செம்ம ஷாட் ஃப்ரம் பிரதோஷ் ரஞ்சன் ball.
It was full and good enough.
ஃபோருங்க. ஸ்விட்ச் it பண்ணிருக்காருங்க.
Hit it well to pick up four.
Literally he did he did a switch இட்டுங்க. நான்காவது வந்து நாக்ஸ் ஃபுல் டாஸ் போறார் பிரதோஷ் ரஞ்சன் பாலுக்கு. ஆட்ட இன்னொரு ஷாட், சிக்ஸ் ஆ ஃபோரா? ஃபோருங்க.
Came forward onto the front foot and eased it away to the boundary.
என்னடா இது நடக்குது இங்க? Leading பவுலரா நானு, டேய் என்னை எப்போ இப்படி அடிக்கிறீங்கடா அப்படின்ற நாக்ஸ். செம shot from Pradosh Ranjan Pal, huge sixer. What is it going to happen?
Boundary last.
முதல் பந்து. ஆ ஃபீல்டர், ஓ no, அந்த ஃபீல்டர் தலைக்கு மேல.
Eased away nicely on the short fine leg.
யாருங்க அந்த fielder?
That is masterclass batting.
CP. CP என்னடா fielding பண்ணிக்கிட்டு இருக்க? Worst fielding தான் சிபி.
Reads the length, gets forward, dispatches it to the boundary.
பால் நின்ன இடத்துல நின்றுருந்தா கேட்ச்ரா, அது எங்கடா முன்னாடி ஓடி போறச்சே. நான்காவது பந்து ராஜ்குமார் is on strike. Ah pull பண்ணாரு ஃபீல்டர்.
Perfectly timed.
இல்லங்க அந்த ஃபீல்டர் தாண்டிடுச்சுங்க. Boundary boundary boundary.
Well, these are the sorts of shots you just stand and admire.
Sonu யாதனால நம்ப முடியல, என்னடா இது எல்லா பாலுமே வந்துட்டு பவுண்டரி அடிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு.
Gets onto the front control.
தலைவரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, அடுத்த ஓவர் யார் இறக்குறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. யாரு போட்டாலும் அடிக்கிறாங்க.
How do the bowler respond?
நாற்பது பால் நாற்பது Run தேவை இருபது பால்ல. ஒரு ரெண்டு ஃபோர் ஒரு ஒரு ஓவர் கடிச்சாலே வந்துட்டு டக்குன்னு மாறிடுது. ஆ கேட்ச் பிடிக்க வாய்ப்பு. ஈஸ்வரன் ஒரு கேட்ச பிடிச்சிருக்காரு. தலைவர் யோசிக்கிறதுக்குள்ள ஒரு விக்கெட் கிடைச்சிருக்கு. Sonu Yadav picks up the விக்கெட்டுங்க.
From the fielder,
Leading wicket of T N P L strikes for team C T T. அந்த இடத்துல சோனு யாதவ் நல்ல பால் போட்டார், கொஞ்சம் உள்ள ஏத்துனாரு. ராஜ்குமாருக்கு மாட்டல. ஆனா அந்த இடத்துல ஈஸ்வரன் நல்ல டைவிங் கேட்ச் பா, செம கேட்சுங்க. நீ last ball Sonu Yadav என்ன திங்க் பண்ணானா, தலைவரே நான் இவருக்கு மறுபடியும் அதே மாதிரி பால் போடுறேன், அடிச்சா போனா பாத்துக்கலாம், ஒரு சிக்ஸ் தானே அப்படின்றாரு.
Settle himself in before facing their first ball.
அடிச்சிருக்காரு. Fielder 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 Knox கேட்ச புடிச்சிருவாரா?
This could be trouble.
கேட்ச புடிச்சிருக்காரு.
That's the local fans another wicket.
Sonu Yadav picks up the விக்கெட்டுங்க. மீண்டும் ஒரு விக்கெட். தலைவர் கொடுத்த ஃப்ரீடம் பக்காவா யூஸ் பண்ணிருக்காரு. சோனு யாதவ் பிக்ஸ் அனதர் விக்கெட்டுங்க. Sonu Yadav is on hat-trick. Uthirasamy சசிதேவுக்கு timing மாட்டல, ஸ்லோ பால் அப்படின்றதுனால நாக்ஸ் அப்படியே லைட்டா பின்னாடி மூவ் பண்ணி கேட்ச புடிச்சிருக்காருங்க. கேட்ச புடிச்சிருக்காரா இல்ல மேட்ச புடிச்சிருக்காரா பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏபிஜே உடைய மூன்றாவது பந்து முதல் ரெண்டு பால் ரொம்ப அருமையா போட்டாரு. மூன்றாவது பந்து தூக்கி விட்டாப்பா சிக்ஸ்.
Brilliant shot. That is one for the
என்னடா இது last ball last over போட கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க கேப்ல என்னடா இப்படி இப்படி போட்ட ஒரு பால் அப்படின்றாரு.
The delivery, absolutely no trouble getting onto it and dispatching it for six.
பரவாயில்ல போட போட அப்படின்றாரு. தலைவர் யோசிக்கிறாரு நெக்ஸ்ட் ஓவர் யாரை போட விடுறது, இல்ல நானே இறங்கி போட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாரு.
Aim for the top dog now as a bowler to make them play on your terms.
நான்காவது பந்து தலைவர் on fielding and A P J bowling. நாலாவது பால் ஊ கட் பண்ணி விட்டாரு கேப்.
Oh, well, not even trying.
சே தலைவர் யோசிக்கிறார் மேபி நம்ம ஸ்லிப்புக்கு வரணும் அப்படின்னு.
Flashed away, but well enough to find it.
தற்பொழுது தலைவர் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏபிஜே விக்கெட் கிடைக்குமா? அப்போ அடிச்சிருக்காரு அங்க fielder. Oh no, four. A P J is being எக்ஸ்பென்சிவ்ங்க. இந்த ஓவர்லயே மேட்சை முடிக்கிறாங்க, மேட்சை முடிக்கிறாங்க.
Playing four runs all the way.
ஸ்பின்னர் போட்டா அடிக்கிறாங்க, மேட்சை முடிக்கிறாங்க. What is it happening? So கண்ணா கண்ணா எப்படி போட்டு கண்ணா நல்லா நல்லா நீ நல்லா தான் போட்டுட்டு இருக்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு, blah, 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 blah. தலைவர் ஏதோ பேசிட்டு போயிருக்காரு அப்படின்றாரு. லாஸ்ட் பால் என்ன கண்ணா ஆச்சு அப்படின்றாரு தலைவர். லாஸ்ட் பால் ஆ கேப்பு ஃபோருங்க, முடிச்சிட்டாருங்க APJ
Power and precision in that shot.
The gap was left open for them and they were happy to oblige.
ஓவர்ல.
Picked it early, got into position well and punched it to the boundary.
பதினெட்டு ரன் இந்த ஓவர்ல. Prakash Ranjan பாலோட fifty from twenty six balls, ரெண்டு சிக்ஸ் எட்டு ஃபோர், செம இன்னிங்ஸ்ங்க. ஆட்ட என்னங்க கிண்டி விட்டுருக்காருங்க பால. தலைவர்னால நம்ப முடியவில்லை. தலைவர் யோசிக்கிறார் அதுக்கடுத்து ஸ்பின்னுக்கு போகணுமா அப்படின்னு.
A good innings, that's fifty.
ஸ்பின்னருக்கு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த இப்போதைக்கு இவங்க அடிச்ச அடியா பார்த்தா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஸ்பின்னர்ஸ் அந்த அளவுக்கு அருமையா போட்டாங்க. கேட்சா கேட்சா, ஓயோ four.
Up guides it down to third.
Oh no, பதினேழு run தேவை பத்து பந்துகள்ல.
Running around, stop the boundary.
The slower ball gave them
slow ball இந்த பக்கத்துல இருந்து போட்டா வந்துட்டு Wicket கிடைக்குமான்னு பாக்குறாரு முகமது அலி.
Last ball. They've got to play their shots. Tighten their areas.
செம ஷாட்டுங்க அது, ஆனா நல்ல ஷாட்டு. ஆ கேட்சா four, back to back boundaries.
Shot, pull shot. That's racing away to the
Oh no, something is happening.
A lovely stroke Short ball.
பதிமூணு ரன் தேவை ஒன்பது பந்துகள்ல. வந்து என்ன நடக்க போகுது? ஈஸ்வரன் ஆ லெக்ஷன்ல தட்டி விட்டுருக்காருங்க. அங்க ஃபீல்டர் இருக்காரு, சிங்கிள் தான் கிடைக்கும். சோ பதினோரு ரன் தேவை ஐந்து பந்துகள்ல. அது வந்து shot six.
Oh, that's beautiful stroke.
Oh no, Mohammed Ali பேட்ல இருந்து ஒரு சிக்ஸுங்க.
Right out of the gap and all the way.
Well, that was just textbook.
யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல முகமது Ali sixer அடிப்பாரு.
Find the space and power to lift that ball
But Mohammed Ali sixer பறக்க விட்டுருக்காரு. நாலு ரன் தேவை மூன்று பந்துகள்ல. கடைசி மூணு ball, last ball வரைக்கும் மேட்ச் போகுமா?
Good short. You're going to get punished on this pitch.
இந்த பால்ல தெரிஞ்சிருங்க. ஆ கேப் ஃபோர், மேட்ச முடிச்சிருக்காரு Mohammed Ali. Oh no, T N P L champions இந்த போட்டியை வெற்றி பெறுறாங்க.
so easy. Gets onto the front foot easiest thing before.
முகமது அலி அருமையான ஷாட், ஃபைனா பிளே பண்ணி விட்டுருக்காங்க. நல்ல ஷாட்டு, தலைவர்னால நம்ப முடியல. It's okay கண்ணா, மறக்காம கூலி படத்தை பாத்துருங்க அப்படின்றாரு அந்த இடத்துல. முகமது கேம் சேஞ்சருங்க. பவுலிங்கும் நல்லா போட்டிருந்தாரு, and பேட்டிங்கும் நல்லா வந்துட்டு ஆடி மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காருங்க டீமுக்காக.
Well, you never knew which way this match was going. Great finish to a super match that had
Oh my god, Tiruppur Tamizhans named the man of the I mean man of the tournament.
What a right down the and smallest of margins decided.
அதை எப்படி சொல்றது இவங்கள, champions of the V B Memorial Trophy அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
Join us next time and we
செம பேட்டிங்க, செம பேட்டிங் ஆடி இருக்காங்க.
more of the same.
பவுலிங்கும் நல்லா போட்டாங்க. Captain leading from the front யாருன்னா நம்மளுடைய சாய் கிஷோர் செமையா பவுலிங் போட்டாரு. அண்ட் பேட்டிங்ல பிரதோஷ் ரஞ்சன் பால் அருமையா வந்துட்டு பேட்டிங் ஆடி மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காங்க. டீம் சிடிடிக்கு அந்த நடுவில் அந்த ஒரு மூணு ஓவரா ஸ்பின்னை சோக் பண்ணதான் வந்துட்டு கடைசியில வந்துட்டு முதுகுல குத்தி விட்டது. பாவம் நண்பர்களே, team C T T has been runners up of this tournament. Sonu Yadav ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. பட் இருந்தாலும் ஏபிஜே கொஞ்சம் நல்லா பவுலிங் போட்டிருக்கலாம். இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பவுலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு பவுலர்ஸ் யூஸ் பண்ணி ஏபிஜே ஓவர் தான் பொழந்து கட்டிட்டாங்க. எத்தனை ஓவர் ஏபிஜே ஓவரில் பதினெட்டு ரன்னு.
A P J was the most expensive bowler. நல்லா போட்டுட்டு இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு. சரி பரவாயில்ல, தலைவர் ஓரளவு நல்லா பவுலிங் போட்டாருங்க. ஒரு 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 ஒன்பது ரன் தான், பார்த்துக்கலாம், it's okay அப்படின்றாங்க. நல்ல நல்லா போட்டிங்கடா, பரவாயில்லடா தம்பிடா, விட்றா அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்டா விட்றா அப்படின்றார் தலைவர். ஸோ தலைவர் போயிட்டு எல்லாருமே வந்துட்டு மறக்காம கூலி படம் பார்க்க வந்திருக்கு அப்படின்றாங்க. So that's the end of the போட்டி. We are here. So man of the match is Pradosh Ranjan Paul. And Pradosh Ranjan பாலுக்கு வந்துட்டு தலைவர் தான் மேன் ஆஃப் the மேட்சை கொடுக்குறாரு. அந்த இடத்துல அருமைங்க, அருமையாக வந்துட்டு மேன் ஆஃப் the match கொடுத்தாரு. ஸோ நல்ல போட்டி தான். பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் வந்துட்டு we fell short of this. அதாவது இர கடந்த இரண்டு வருஷமும் சிடிடி டிஎன்பிஎல் சாம்பியன்ஸ் விசஸ் நம்மளுடைய சப் இவங்க சப் லெவன் வந்துட்டு நம்ம விபி மெமோரியல் ட்ராஃபி தான் ஃபைனல்ஸ் ப்ளே பண்ணிருக்கோம். ஆனால் ரெண்டு வருஷமுமே இந்த சப் லெவன் வந்துட்டு ரன்னர்ஸ் அப் ஆகுறது அப்படின்றதா கொஞ்சம் வந்துட்டு மன வருத்தமாக இருக்கு. It's okay, பார்ப்போம் அடுத்த வருஷம் வந்துட்டு கப்பை வின் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Do subscribe to C T D Sports and Gaming, one stop destination for sports and gaming updates. See you in my next video guys. Bye. See you. Tata.
ஆ, முடிச்சிடலாமா?